La pace sia con tutti voi.
உங்களுக்கு அமைதி உரித்தாக.
Fratelli, sorelle carissimi,
அன்பான சகோதர சகோதரிகளே, கடவுளின் மந்தையாம் மக்களுக்காக தனது உயிரை கொடுத்த நல்லாயனாம் உயிர்த்த இயேசு கிறிஸ்து கூறிய முதல் வார்த்தைகள் இவை.
questo è il primo saluto del Cristo risorto, il buon pastore che ha dato la vita per il gregge di Dio.
இந்த அமைதியின் வாழ்த்து உங்கள் இதயங்களில் நுழைந்து உங்கள் குடும்பங்களுக்கும் உலகின் எல்லா திசைகளில் இருக்கும் மக்கள் எல்லோருக்கும் பூமி எங்கும் சென்றடைய வேண்டும் என்று நான் விரும்புகின்றேன்.
Anch'io vorrei che questo saluto di pace entrasse nel vostro cuore, raggiungesse le vostre famiglie, a tutte le persone, ovunque siano, a tutti i popoli, a tutta la terra. La pace sia con voi.
உங்களுக்கு அமைதி உண்டாகட்டும்.
Questa è la pace di Cristo risorto, una pace disarmata e una pace disarmante, umile e perseverante.
இது உயிர்த்தெழுந்த கிறிஸ்துவின் அமைதி, ஆயுதங்களை களையும் அமைதி, தாழ்ச்சி மற்றும் விடாமுயற்சியுள்ள அமைதி. நம் அனைவரையும் அளவின்றி அன்பு செய்யும் கடவுளிடமிருந்து இந்த அமைதி வருகின்றது.
Proviene da Dio, Dio che ci ama a tutti incondizionalmente.
தனது மெலிதான மற்றும் உறுதியான குரலால் Rome நகர மக்களுக்கு ஆசீர் அளித்த மறைந்த திருத்தந்தை Francis அவர்களின் குரல் இன்றும் நமது காதுகளில் கேட்டுக்கொண்டிருக்கின்றது.
Ancora conserviamo nei nostri orecchi quella voce debole ma sempre coraggiosa di Papa Francesco che benediva Roma. Il Papa che benediva Roma dava la sua benedizione al mondo intero, quella mattina del giorno di Pasqua.
Rome நகரையும் உலகெங்கிலும் உள்ள மக்கள் அனைவரையும் ஆசீர்வதித்து முழு உலகத்திற்கும் தனது ஆசீரை உயிர்ப்பு ஞாயிறன்று காலை வழங்கினார் மறைந்த திருத்தந்தை Francis.
Consentitemi di dar seguito a quella stessa benedizione.
அதே ஆசீரை நானும் இன்று உங்களுக்கு கூறுகின்றேன்.
Dio ci vuole bene, Dio vi ama tutti e il male non prevarrà.
கடவுள் நம்மை அன்பு செய்கிறார், நம் அனைவரையும் அன்பு செய்கின்றார்.
Siamo tutti nelle mani di Dio.
தீமை வெற்றி பெறாது. நாம் அனைவரும் கடவுளின் கைகளில் இருக்கின்றோம்.
Pertanto, senza paura, uniti, mano nella mano con Dio e tra di noi, andiamo avanti.
எனவே பயமின்றி கடவுளுடன் ஒருவருக்கொருவர் கரம் கோர்த்து முன்னேறுவோம். நாம் கிறிஸ்துவின் சீடர்கள்.
Siamo discepoli di Cristo.
கிறிஸ்து நமக்கு முன் செல்கிறார்.
Cristo ci precede.
உலகத்திற்கு அவருடைய ஒளி தேவை.
Il mondo ha bisogno della Luce.
மனிதகுலம் கடவுளையும் அவரது அன்பையும் அடைய உதவும் பாலமாக மனித குலத்திற்கு அவருடைய ஒளி தேவை.
L'umanità necessita di Lui come il ponte per essere raggiunta da Dio e dal suo amore.
உரையாடல், சந்திப்பு வழியாக பாலங்களை கட்டவும், எப்போதும் அமைதியுடன் ஒரே மக்களாக இருக்க நம்மை ஒன்றிணைக்கவும் ஒருவருக்கொருவர் உதவுவோம்.
Aiutateci anche voi, poi gli uni gli altri, a costruire i ponti con il dialogo, con l'incontro, unendoci tutti per essere un solo popolo, sempre in pace. Grazie a Papa Francesco.
திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களுக்கு நன்றி.
Voglio ringraziare anche tutti i confratelli cardinali che hanno scelto me per essere successore di Pietro e camminare insieme a voi come Chiesa unita, cercando sempre la pace, la giustizia, cercando sempre lavorare come uomini e donne fedeli a Gesù Cristo, senza paura, per proclamare il Vangelo, per essere missionari.
திருத்தூதர் பேதுருவின் வழித்தோன்றலாக என்னை தேர்ந்தெடுத்த கர்தினால்கள் அனைவருக்கும் நன்றி. அனைவருடன் இணைந்து நடக்கவும், எப்போதும் அமைதி மற்றும் நீதியை தேடும் கூட்டொருங்கிணைந்த திரு அவையாகவும், எப்போதும் இயேசு கிறிஸ்துவுக்கு உண்மையுள்ளவராகவும், பயமின்றி நற்செய்தியை அறிவிக்கவும் மறை பணியாற்றவும் என்னை தேர்ந்தெடுத்ததற்காக நான் நன்றி கூறுகின்றேன்.
Sono un figlio di Sant'Agostino, agostiniano,
உங்களுடன் நான் ஒரு கிறிஸ்தவன், உங்களுக்காக ஓர் ஆயர் என்று கூறும் அகஸ்தினியரின் சபையை சார்ந்தவன்.
che ha detto:
அவரது மகன் நான்.
con voi sono cristiano e per voi vescovo. E in questo senso possiamo tutti camminare insieme verso quella patria
இத்தகைய மனநிலையோடு நம்மால் கடவுள் நமக்காக தயாரித்த அந்த உரிமை சொத்தை நோக்கி ஒன்றாக இணைந்து நடக்க முடியும்.
la quale Dio ci ha preparato. Alla Chiesa di Roma un saluto speciale.
Rome திரு அவையை சிறப்பாக வாழ்த்துகின்றேன்.
Dobbiamo cercare insieme come essere una Chiesa missionaria, una Chiesa che costruisce i ponti, il dialogo, sempre aperta a ricevere, come questa piazza con le braccia aperte, a tutti coloro che hanno bisogno della nostra carità, la nostra presenza, il dialogo, l'amore.
மறை பணியாற்றும் திரு அவையாக, பாலங்களை உருவாக்கும் திரு அவையாக, திறந்த கரங்களுடன் இருக்கும் இந்த வத்திக்கான் வளாகத்தைப் போல எப்போதும் திறந்திருக்கும் உரையாடலை எவ்வாறு உருவாக்குவது என்பதை நாம் ஒன்றாக இணைந்து தேட வேண்டும்.
Y se me permiten también una palabra, un saludo
நமது பணி, உடனிருப்பு, உரையாடல் மற்றும் அன்பு தேவைப்படும் அனைவருக்கும் கொடுக்கப்பட வேண்டும். பெருவின் செக்லோயாவின் என் அன்பான மறைமாவட்ட மக்களுக்கு வாழ்த்து.
a todos aquellos, in modo Particular a mi querida diócesis de Chiclayo en el Perú,
இயேசு கிறிஸ்துவின் உண்மையுள்ள திரு அவையாக நம்பிக்கையுள்ள மக்கள் தங்கள் ஆயருடன் இணைந்து தங்கள் நம்பிக்கையை பகிர்ந்து கொண்டதற்காக நன்றி.
donde un pueblo fiel ha acompañado a su obispo, ha compartido su fe y ha dado tanto, tanto para seguir siendo iglesia fiel de Jesucristo. A tutti voi, fratelli e sorelle di Roma, d'Italia, di tutto il mondo, vogliamo essere una chiesa sinodale, una chiesa che cammina, una chiesa che cerca sempre la pace, cerca sempre la carità, cerca sempre di essere vicino, specialmente a coloro che soffrono.
Rome, Italy, உலகம் முழுவதிலுமிருந்து வரும் சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் வாழ்த்து. நாம் அனைவரும் கூட்டொருங்கியக்க திரு அவையாக ஒன்றிணைந்து நடக்கும் திரு அவையாக, எப்போதும் அமைதி மற்றும் நீதியை தேடுகின்ற, துன்பப்படுபவர்களுக்கு எப்போதும் நெருக்கமாக இருக்க முயலுகின்ற ஒரு திரு அவையாக இருக்க விரும்புவோம். இன்று
Oggi
பொம்பே அன்னை மரியாவின் விழா நாள்.
il giorno della supplica alla Madonna di Pompei. Nostra Madre Maria vuole sempre camminare con noi, stare vicino, aiutarci con la sua intercessione e il suo amore.
நமது அன்னை மரியா எப்போதும் நம்முடன் நடக்கவும், நெருக்கமாக இருக்கவும், தனது பரிந்துரை மற்றும் அன்பினால் நமக்கு உதவவும் விரும்புகிறார்.
Allora vorrei pregare insieme a voi.
எனவே நான் உங்கள் அனைவரோடும் சேர்ந்து செபிக்க விரும்புகின்றேன்.
Preghiamo insieme per questa nuova missione, però per tutta la Chiesa, per la pace nel mondo.
இந்த புதிய பணிக்காக, முழு திரு அவைக்காக, உலக அமைதிக்காக நாம் ஒன்றாக இணைந்து செபிப்போம்.
E chiediamo questa grazia speciale di Maria, nostra Madre.
மேலும் இந்த சிறப்பு அருளுக்காக நமது தாயான அன்னை மரியாவை நோக்கி செபிப்போம்.
Ave Maria, piena di grazia, il Signore è con te. Tu sei benedetta fra le donne, e benedetto è il frutto del tuo seno, Gesù.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
Santa Maria, Madre di Dio, prega per noi peccatori, adesso e nell'ora della nostra morte.
புனித மரியாவே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும்.
Amen.
ஆமேன்.